அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், நடிகர் சிம்பு தனது 35வது பிறந்த நாளை இன்று தனது திரையுலக நண்பர்களுடன் இணைந்து கொண்டாடினார். சென்னை கிண்டியில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் நடிகர் சிம்பு அவர்கள் பிறந்தநாள் கொண்டாட்டம் நட்சத்திர நண்பர்கள் மத்தியில் நடந்திருக்கு. சிம்பு தனது நெருங்கிய நண்பர்கள் மற்றும் சினிமா நண்பர்களை கொண்டாட்டத்திற்கு அழைச்சிருக்காரு. இது பிறந்தநாள் கொண்டாட்டம் மட்டுமல்லாமல் இந்த வாரம் வெளியான வந்தா ராஜாவாகத்தான் வருவேன் படத்தின் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் அமைஞ்சிருந்தது. இந்த பிறந்தநாள் விழாவில் நடிகர் தனுஷ், ஜெயம் ரவி, மகத், ஹரிஷ் கல்யாண் என பலர் கலந்திருக்காங்க. நடிகைகள் யாசிகா, ஐஸ்வர்யா தத்தா உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. எஸ்டிஆர் என எழுதப்பட்ட கேக்கை சிம்பு அவர்கள் வெட்டி யுவன், தனுஷ் உள்ளிட்டவர்களுக்கு ஊட்டுறாரு. இந்த வீடியோ இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. இந்த நிலையில இன்னைக்கு நடக்கவிருக்கும் இளையராஜா 75 இரண்டாம் நாள் இசை நிகழ்ச்சியில இவர்கள் அனைவரும் கலந்து கொள்வார்கள் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. சிம்பு அவர்களும் தனுஷ் அவர்களும் எலியும் பூனையும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மேடையில், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மேடையில் ரெண்டு பேரும் நட்பு பாராட்டி வராங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களோட படத்தோட ப்ரமோஷனுக்கு இவர் வருதும், இவரோட படத்தோட ப்ரமோஷனுக்கு இவர் வருதுன்னு மாற்றி மாற்றி வந்துட்டு தான் இருக்காங்க. இதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுவும் எத்தனை நாள் நிலைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மேலும் வந்தால் ராஜாவாக தான் வருவேன் படம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியே இருந்தாலும் ரசிகர்கள் எல்லாரும் படம் சுமார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படம் வந்து சுந்தர்சி வந்து ரொம்ப கமர்ஷியலாக எடுத்திருந்தாலும் படத்தில் அங்கங்கே ரொம்ப லேக் ஆகுது அப்படிங்கிற மாதிரியே தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க. இந்த நிலையில தான் தற்போது பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் அவர்களோட பர்த்டேவும் கொண்டாடப்பட்டிருக்கு. மேலும் அதற்கு முன்னாடி வாரம் கூட நமக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கான்ட்ரவர்சியில் சிக்கியிருந்தாங்க. அதாவது படத்துக்கு வந்து அண்டா அண்டாவாக பால் ஊற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் போயிருந்தது. மேலும் கடந்த ஒரு வாரமாக தான் சிம்பு அவர்களை பற்றி நிறைய கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் உலா வருது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.